வெற்றிக்கு வழிகாட்டும் ஏழு முக்கிய பழக்கங்கள். அடுத்தடுத்து தேர்வுல தோல்வி, மார்க் குறையிற ஒவ்வொரு தடவையும் மனசு உடைஞ்சு போகுது. இப்படி எல்லா நம்பிக்கையும் போன ஒரு மாணவன் இருந்தான். ஆனா அவனோட வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஏழு ரகசியங்கள் அவனுக்கு கிடைச்சது. ஒரு தோல்வியாளன வெற்றியாளனா மாத்துன அந்த ரகசியங்கள் என்னென்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் பழக்கம், அதிகாலை நேரம். முதல் ரகசியம், அதிகாலையில எந்திரிக்கிறது. தினமும் அலாரம் வச்சு ஷார்ப்பா அஞ்சு மணிக்கு எழுந்தான். அந்த அதிகாலை அமைதியில படிச்சது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி மனசுல பதிஞ்சது. ஒரு நாளை திட்டமிட கிடைக்கிற அந்த எக்ஸ்ட்ரா டைம் அவனுக்குள்ள ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு. இரண்டாவது பழக்கம், இலக்கு நிர்ணயம். ரெண்டாவது, சின்ன சின்ன இலக்குகளை செட் பண்ணினான். முழு புத்தகத்தையும் ஒரே நாள்ல படிக்கணும்னு நினைக்காம, இன்னைக்கு ரெண்டு பாடம், நாளைக்கு பத்து பக்கம்னு சின்னதா இலக்கு வச்சான். இப்படி அடையக்கூடிய இலக்குகளை வச்சதும் படிப்பு ஒரு பெரிய சுமையா தெரியல.
மூன்றாவது பழக்கம், தொடர் கற்றல். மூணாவது, செஞ்ச தப்புல இருந்து கத்துக்கிறது. போன தேர்வுல ஏன் மார்க் குறைஞ்சதுன்னு யோசிச்சான். செஞ்ச தவறுகளை எல்லாம் ஒரு நோட்ல எழுதி வச்சு அடுத்த முறை அந்த தப்பு நடக்காம பாத்துக்கிட்டான். ஒவ்வொரு தவறும் அவனுக்கு வெற்றிக்கான ஒரு படியா அமைஞ்சுது. நான்காவது பழக்கம், புதிய முயற்சிகள். நாலாவது, புதுசு புதுசா முயற்சி செஞ்சது. ஒரே மாதிரி போர் அடிக்க படிக்காம ஃப்ரெண்ட்ஸ் கூட குரூப் ஸ்டடி பண்றது, வரைபடம், மைண்ட் மேப் போட்டு படிக்கிறதுன்னு புது டெக்னிக் யூஸ் பண்ணா. இது படிப்பையே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளையாட்டா மாத்திடுச்சு. ஐந்தாவது பழக்கம், ஆரோக்கியமே பலம். ஐந்தாவது, நம்ம உடம்ப நல்லா பாத்துக்கிறது. சத்தான சாப்பாடும் சின்ன சின்ன உடற்பயிற்சியும் அவனோட மூளைய எப்பவும் ஃப்ரெஷ்ஷா வச்சிருந்தது. உடல் சோர்வு இல்லனா மனசும் அலையாம படிப்புல கவனமா இருக்கும் இல்லையா?
ஆறாவது பழக்கம், வாசிப்பு. ஆறாவது, தினமும் வாசிக்கிறது. பாடம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை தாண்டி பொது அறிவு, தன்னம்பிக்கை தரக்கூடிய கட்டுரைகள்னு படிக்க ஆரம்பிச்சான். இந்த வாசிப்பு அவனோட சிந்தனைய இன்னும் விசாலமாக்குச்சு.
ஏழாவது பழக்கம், கேட்டு அறிதல். கடைசியா ஏழாவது பழக்கம், தயங்காம சந்தேகங்களை கேக்குறது. டீச்சர்ஸ் கிட்டயும் நல்லா படிக்கிற நண்பர்கள் கிட்டயும் பேசி அவங்களோட ஸ்டடி டிப்ஸ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். கேக்குறது மூலமா தெரியாத பல விஷயங்களை ஈஸியா கத்துக்கிட்டான்.
இந்த ஏழு பழக்கங்கள் அந்த மாணவனோட வாழ்க்கையையே மாத்திடுச்சுன்னா உங்களோட வாழ்க்கையையும் நிச்சயம் மாற்றும். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க வெற்றிக்கு இதுல எந்த பழக்கம் ரொம்ப உதவியா இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நண்பர்களே, ஞாபகம் வச்சுக்கோங்க, தோல்விங்கிறது ஒரு முட்டுச்சந்தை இல்ல, அது வெற்றிக்கான பாதையோட அடுத்த தொடக்கம். இந்த சிம்பிளான பழக்கங்களை விடாம கடைபிடிச்சா நீங்களும் தேர்வுல மட்டுமில்ல, வாழ்க்கையிலும் ஜெயிப்பது உறுதி. உங்கள் முயற்சி வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.